அனைவருக்கும் வணக்கம். இந்த இன்றைக்கி ஆடி மாதம் பிறந்துருச்சு. ஆடி மாதம் முதல் நாள் இன்றைக்கி. இந்த ஆடி மாதத்தில் நிறைய சிறப்பு நாட்கள் வரும். ஆடி அமாவாசை, ஆடி கிருத்திகை, அந்த மாதிரி அந்த நாட்கள்லாம் வந்து எந்தெந்த நாட்களில் எந்தெந்த சிறப்பு நாட்கள் வருது அப்படின்ட்டு உங்களுடைய பார்வைக்கு இதில் கொடுக்குறேன். ஆங்கில தேதி கொடுத்தா உங்களுக்கு வசதியாக இருக்குன்றதுக்காக ஜூலை மாதம், ஆகஸ்ட் மாதம், அதாவது ஜூலை 17லேருந்து ஆகஸ்ட் 16 வரைக்கும் ஆனி மாதம் இருக்குது. எந்தெந்த நாட்கள் என்னென்ன சிறப்பு நாட்கள் வருதுன்னு பார்க்கலாம். ஆடி கிருத்திகை வந்து 2 நாள் போட்டிருக்காங்க பஞ்சாங்கத்தில். ஜூலை 20ஆம் தேதி வருது ஞாயிற்றுக்கிழமை. அடுத்தது வந்து ஆகஸ்ட் 16ஆம் தேதி ஆடி மாதத்தோட கடைசி நாள். அன்னைக்கு தான் ஆடி கிருத்திகைன்னு வாக்கிய பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கு. அதனால் உங்களுக்கு எப்படி வசதியோ அப்படி கொண்டாடிக்கலாம். ஏன்னா கிருத்திகை வந்து ஆடி மாதத்தில் வர்றது ரெண்டுமே விசேஷம்தான். அதுவும் ரெண்டாவதாக வர்றது ரொம்ப விசேஷமாக இருக்குது. திருத்தணியில் அன்னைக்கு தான் கொண்டாடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆடி அமாவாசை வந்து ஜூலை மாதம் 24ஆம் தேதி வருது, வியாழக்கிழமை. அப்புறம் ஆடிப்பூரம் நாக சதுர்த்தி, இது வந்து ஜூலை 28 திங்கட்கிழமை. அப்புறம் கருட பஞ்சமி, நாக பஞ்சமி, இது வந்து ஜூலை 29 செவ்வாய்க்கிழமை. ஆடி பெருக்கு ஆகஸ்ட் 3 ஞாயிற்றுக்கிழமை. ஸ்ரீ வரலட்சுமி விரதம் ஆகஸ்ட் 8 வெள்ளிக்கிழமை. அப்புறம் ஆவணி அவிட்டம் காயத்ரி ஜபம் ஆகஸ்ட் 10 ஞாயிற்றுக்கிழமை. மகா சங்கடஹர சதுர்த்தி ஆகஸ்ட் 12 செவ்வாய்க்கிழமை. அப்புறம் கோகுலாஷ்டமி, ஸ்ரீகிருஷ்ண ஜெயந்தி, ஆடி கிருத்திகை, இது எல்லாமே ஆகஸ்ட் 16 சனிக்கிழமை. அப்புறம் ஆடி வெள்ளிக்கிழமை எந்தெந்த டேட்டில் வருதுன்னு பார்க்கலாம். ஜூலை 18, ஜூலை 25, ஆகஸ்ட் 1, ஆகஸ்ட் 8, ஆகஸ்ட் 15, இதெல்லாம் ஆடி வெள்ளிக்கிழமை. அப்புறம் ஆடி ஞாயிற்றுக்கிழமை எந்தெந்த டேட்டில் வருதுன்னு பார்த்தா ஜூலை 20, ஜூலை 27, ஆகஸ்ட் 3, ஆகஸ்ட் 10. அடுத்தது ஆடி செவ்வாய் ஜூலை 22, ஜூலை 29, ஆகஸ்ட் 5, ஆகஸ்ட் 12. ஆக இந்த நாட்கள்லாம் வந்து ஆடி மாதத்தில் வர சிறப்பான நாட்கள். நீங்கள் உங்கள் பூஜைக்கு தயாராகிறதுக்கு இந்த தகவல்களெல்லாம் உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம vetrivel jodhidam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.